வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்க மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் மன உளைச்சலையும் அடுத்தவங்க கிட்ட நீங்க கொட்டி தீக்கிறப்போ உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி தோணலாம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியாம உங்களுடைய பலவீனத்தை நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி நீங்க ஷேர் பண்ணும்போது சமயம் பார்த்து உங்களை கால வாரி விடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சோ நீங்க அடுத்தவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. அவங்க உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்றது தப்பு கிடையாதுங்க. எல்லார்கிட்டயுமே உங்க மனசுல இருக்கிற அந்த மன உளைச்சலை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேங்க. அடுத்தவங்களுடைய காயங்களை ரொம்ப எளிதா ரொம்ப ஈஸியா கடந்து போகக்கூடிய நாம நம்மளுடைய காயங்களை மட்டும் கடந்து போகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. வெளிக்காயங்களை எவ்வளோ அடிபட்டாலும் தாங்கிக்கிற நம்மளால நம்மளோட மனசு இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம மனசுல இருக்கிற காயத்தை மட்டும் கடைசி வரைக்கும் தாங்கிக்கவே முடியாது. அது மட்டும் நம்மளுக்கு எப்போதுமே அந்த காயம் ஆறாம அந்த ரணமா நமக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கும். இதுவும் எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சோ உங்க மனசு மட்டும்தான் கஷ்டப்படுது, அடுத்தவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குற உங்களுக்கு வேணா தெரியலாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல கஷ்டங்களும் காயங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. பல சந்தர்ப்பங்கள்ல சிலர் உங்களை முட்டாளாக்கிட்டு வேணா போயிடலாம். ஆனா ஒரு நாளும் அடுத்தவங்க உங்களை முடவனாக்காம பாத்துக்கோங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க உங்களை என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறதுக்கு நீங்க அலோவ் பண்ணாதீங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க தான் டிசைட் பண்ணணும் அப்படிங்கறதையும் மறந்து போயிடாதீங்க. இங்க சிரிப்பு வர அளவுக்கு பேசுறவங்களுக்கும் ஆஹ் என்னதான் பேசினாலும் கோவப்படாத சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களும் கடவுள்கிட்ட வரம் வாங்காத கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி மனுஷங்கெல்லாம் எப்போதுமே எல்லாருமே இருக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் சிரிச்சு சிரிப்பு வர அளவுக்கு பேசுறவங்க, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறவங்க, என்னதான் நீங்க பேசினாலும் நான் கோவப்பட மாட்டேன்பா, நான் எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்பா அப்படின்னு இருக்காங்க பாத்தீங்களா. உண்மையாவே அவங்க வந்து மிகப்பெரிய பாக்கியசாலி அப்படின்னு தான் சொல்லுவேன். நானும் அந்த மாதிரி தாங்க. ஒரு விதத்துல ஒரு சிலர் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொன்னா கோவம் வரும். ஆனா எல்லார் விஷயத்தைக்கும் நான் வந்து கோவப்பட மாட்டேன். எப்போதுமே ஜாலியா இருக்கணும், காமெடியா பேசணும், மத்தவங்க மத்தவங்களை சிரிக்க வச்சு பார்க்கணும். நம்மளை யாராவது காயப்படுத்தினா கூட அது பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சன் நானு. நீங்களும் அப்படி இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. ஏன்னா கோபம் தான் ஒரு மனுஷனை மிகப்பெரிய ஒரு ஆபத்தான பகுதிக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது கோபம் தான். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சுக்கோங்க, ஜாலியா இருக்க பழகிக்கோங்க.